Hi friends, Chennai v Cooking வேஸ்க்கு வணக்கம். வாங்க, இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு நம்ம ஒரு பொறி குழம்பு வைக்கலாம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக புளி எடுத்து உருண்டை பண்ணி கையில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து கொஞ்சம் நம்ம தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் வந்து இந்த புளியை போட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம அதை நல்லா கரைச்சி வெடிக்கட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இது எல்லாருக்கும் வைக்க தெரியும். வைக்க தெரியாதவங்க இதை பார்த்து ஈஸியாக நம்ம வச்சுக்கலாம். இதை வெடிக்கட்டி ஒரு பாத்திரத்தில் இப்போ நம்ம எடுத்துப்போம். வாங்க, இது பாருங்கள், இது நல்லா கையை வச்சு நல்லா புளியை நல்லா கரைச்சிக்கணும். இப்படி தான் நல்லா கை விரலால் நம்ம வந்து அதை புளியை எடுத்து நல்லா குழைய குழைய கரைச்சோம்னா நல்லா கரைசல் வந்து நிறையவே நமக்கு திக்காக கிடைக்கும். அது என்ன பண்ணலாம், நம்ம வந்து வெறும் வெடிக்கட்டியில் வெடிக்கட்டிட்டு இப்போ அந்த புளி கரைசலில் நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி போட்டு நல்லா பிழிஞ்சிருவோம். பிழிஞ்சிட்டு அது பாருங்கள், இப்போ ஒரு நல்ல பழுத்த தக்காளி போட்டிருக்கேன். அது வச்சு நம்ம நல்லா பிழிஞ்சிருவோம். பிழிஞ்சிட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்க இப்போ பாருங்கள், நம்ம குழம்பு வைக்கும் போது கொஞ்சம் காரம் அதிகமாகிட்டா கூட நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் வெல்லம் வந்து அதில் போட்டுக்கோங்க. வெல்லம் போடும்போது கொஞ்சம் அந்த இனிப்புனால உங்களுக்கு காரமும் குறைஞ்சிரும். இல்லை நீங்கள் ஒரு தக்காளி பழத்தை பிழிஞ்சு விட்டால் கூட காரம் குறைஞ்சிரும். இல்லை லெமனை கூட பிழிஞ்சு விடலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் காரம் அதிகமாகிடுச்சு நம்ம கவலைலாம் பட வேண்டாம். இது வந்து சமையலோட டிப்ஸு தாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டாச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்க வேண்டியது தான். நான் பாருங்கள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அந்த குழிக்கரண்டியில் சின்ன குழிக்கரண்டியில் ஒன்றரை போட்டிருக்கேன். பாருங்கள், அதை நல்லா கரைச்சாச்சு. ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் தாங்க பொடிசாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ பாருங்கள், ஸ்டவ்வில் வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கேன். அது நல்லா காஞ்ச பிறகு இப்போ வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், எண்ணெய் ஊற்றிட்டோம். அது வந்து நல்லா காஞ்ச பிறகு, எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் வந்து கொஞ்சமாக கடுகு போட்டு வெடித்த பிறகு இந்த வெங்காயத்தை போட்டு நம்ம வதக்கிடலாம். பாருங்கள், கொஞ்சம் தீயும் தீயை விடாமல் கொஞ்சம் அழகாக வதக்கி எடுத்துட்டோம்னா அதில் வந்து இந்த குழம்பு வந்து நம்ம ஊற்றிடலாம். நம்ம குழம்பு ஊற்றிட்ட பிறகு அது கொதிக்கும் போது இந்த உருளைக்கிழங்கை போட்டுடணும். உருளைக்கிழங்கை போட்டு வெந்த பிறகு இது மாதிரி கொஞ்சம் திக்காகவும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் இப்படி வரும்போதே நம்ம நிறுத்திடலாங்க. பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்கும், அது டேஸ்டியாகவே இருக்குங்க.